அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to CA vlog. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் cochin க்கு போன travel vlog தான் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராம்நாட்டில் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். இங்கேருந்து மதுரைக்கு போயிட்டு மதுரையிலேருந்து அப்படியே cochin க்கு கிளம்புற மாதிரி இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் எதுக்காக cochin வர போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி பார்க்குறதுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து பயணம் போகிறாங்க. ஸோ அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வரலாம் ஏர்போர்ட் வர அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். போகிற மாதிரி ஐடியா இல்லாமல் தான் இருந்துச்சு. பட் இன்ன வரை என்னன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் போடலை. அவங்களுக்கு அங்கேருந்து டிக்கெட் போடுறனால, அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து டிக்கெட் போடுறனால நாங்கள் வந்து எங்களை இன்னைக்கே கிளம்ப சொல்லிட்டாங்க. அதாவது என் ஹஸ்பண்ட் இன்னைக்கே கிளம்ப சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அவங்க வந்து கிளம்புறாங்க. அதோட நம்மளுக்கு போய் பையனை அனுப்பி வச்சுட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் போகிறோம். என் ஹஸ்பண்டை வழி அனுப்பி வைக்கிறதுக்காக என் வாப்பா மட்டும் போகிறதா தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே போகிற ஐடியாவே கிடையாது. பட் லாஸ்ட் மினிட்ல எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. நம்மளோட இவ்வளோ நாள் இருந்துட்டாங்க, இருந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை விட்டு போகும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்களோட இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் cochin வர போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன். அண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இவன் நோட்டோட எழுதிக்கிட்டு தெரிகிறாளே அப்படின்னு பார்க்காதீங்க. ஹிஜாப் ஆர்டர்ஸ் நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதை தான் குறித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நான் வந்து அப்பப்போ ஆர்டர்ஸ் வர்றதை எழுதி வச்சிருவேன், ஏன்னா மறந்துடுறேன். ஸோ அதனால அதை டக்கு டக்குன்னு எழுதி வச்சிடுறது. ஸோ நிறைய ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க, இதே சப்போர்ட்டை இன்ஷால்லா இனிமேலும் கொடுங்க. ஸோ யார் யாருக்கு என்னென்ன கலர்ஸ் வேணும் அப்படிங்கிறத வந்து அவங்க நேம் போட்டு எழுதி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா cochin போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா டெலிவரி பண்ணிக்கிற ஈஸியாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு யார் யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்கள அப்பப்போ நான் குறிச்சிக்கிட்டே வந்தேன். அப்படி வந்தோம் அப்படின்னா யாருக்குமே மறக்க மாட்டோம், எல்லாருக்குமே கொடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல ட்ரெயினும் வந்துருச்சு, அதில் ஏறியாச்சு. இப்போ வந்து ட்ரெயினே கிளம்பிருச்சு. ட்ரெயினில் எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தான். ராம்நாட்ல இருந்து மதுரைக்கு ட்ரெயினில் போகிறோம். அண்ட் மதுரையில இருந்து cochin க்கு வந்து பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிக்கெட்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ட்ரெயினில் எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. யாராவது ஒரு ஆள் கீழே வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருந்தேன், யாருமே வைக்கல. அம்மாலாம் ரொம்ப அப்படியே கவனிச்சு கேம் விளையாண்டுட்டு இருந்தான். இந்த ஃபோன் இல்லாமல் நம்ம யாராலையுமே இருக்க முடியாது அப்படிங்கிறது அப்போதான் நான் யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன் ட்ரெயினில். அண்ட் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் பிஸ்கட் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் எடுத்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஆலிஃப் வந்து ட்ரெயினில் எப்பயாவது ஏதாவது கேட்பான். ஸோ அதனால தான் அடிக்கடி கேட்க மாட்டான். ட்ரெயினில் போகும்போது எப்பயாவது திடீர்னு கேட்டுருவானே பசிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பிஸ்கட்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அதே மாதிரி கேட்டான், பிஸ்கட்டை அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். இப்போ என்னதுக்கு அடம் முடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, மேலே ஏற்றி வைக்க சொல்கிறான். இது வந்து மேலே தூங்குற மாதிரி தான் இல்லை, ஜஸ்ட் லக்கேஜ் ஏற்றுற மாதிரி தான் இருக்குது ட்ரெயின். ஸோ மேலே ஏற்றி வைக்க முடியாது அப்படின்னு சொன்னான்னு கேட்க மாட்டேங்கிறான். அப்புறம் ட்ரெயினில் டீ, காஃபி, வடை இந்த மாதிரி கொண்டு வருவாங்கல்ல, ஸோ எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். ஒரு தண்ணி பாட்டிலும் வாங்கி வச்சுக்கிட்டாச்சு. வாங்கி வச்சு குடிச்சிக்கிட்டே போனோம். அது கொஞ்சம் நைட் ஆயிருச்சு, இருட்டிருச்சு. அதுக்கப்புறம் மதுரையும் வந்துருச்சு, இறங்கியாச்சு. இங்கேருந்து நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cochinக்கு பஸ்ஸில் தான் போக போகிறோம். பஸ்ஸில் தான் நாங்கள் வந்து டிக்கெட் போட்டிருந்தோம். ஸோ பஸ்னால் கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு போயிடுற மாதிரி தான் எல்லாருமே சொன்னாங்க. ட்ரெயின்னா கொஞ்சம் இழுத்து இழுத்து போகும் அப்படின்னு சொல்லி பஸ்ஸில் போயிடலாம், போகும்போது வரும்போது வேணால் பார்த்து ட்ரெயினில் வரலாம் அப்படிங்கிறது தான் இருக்கிறோம். நான் வரும்போது என்ன எக்ஸ்பீரியன்ஸோட வந்தேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் போக போக உங்களுக்கு நான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக அந்த cochin இது போயிடுச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரையில் இறங்கி அங்கேருந்து ஷேர் ஆட்டோ இருக்கும். எனக்கு வந்து ஷேர் ஆட்டோவில் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் பெரியவங்களுக்குலாம் போக முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மேலே ஏறி ஏறுற மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். எங்கள் வாப்பாக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எங்கள் வாப்பா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நார்மல் ஆட்டோ மாதிரி இல்லை. இப்போ வந்து ஷேர் ஆட்டோவில் ஏறி போயிட்டு இருக்கிறோம். ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ 4 பேர் தானே 120 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. இதே வந்து நார்மல் ஆட்டோ அந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா 200 250 அந்த மாதிரி கேட்டாங்க. ஸோ ஷேர் ஆட்டோ கிடச்சிச்சு, அதுலேயே ஏறி போயிட்டோம். அண்ட் போனதுக்கு அப்புறமா என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போகலை. அங்கே போகாமல் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஏன்னா நைட் ஆயிடுச்சுல, சாப்பிட்டுட்டே பஸ்ஸில் ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் வந்துட்டோம். இந்த ஹோட்டல் பார்க்கறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் கூட அதிகமாக சார்ஜ் ஆகும் போல சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அப்படின்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு வரல, நார்மலாக எல்லா ஹோட்டல்லையும் வர மாதிரி தான் வந்துருந்துச்சு. மதுரை அப்படின்னாலே பன் பரோட்டா ஃபேமஸ் தானே. ஸோ அதனால அம்மா அதான் வேணும் அப்படின்னு கேட்டான். எனக்குமே வாய் ஊறிச்சு பரோட்டா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. பட் நைட் நேரமாக இருக்குது, வயிறு வலி எதுவும் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்தே நான் வாங்கலை. அம்மார் மட்டும் வாங்கியிருந்தான். ஆனால் ஆலிஃப் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டான் எப்போவுமே. அவனுக்கு எந்த இடத்துக்கு போனாலுமே ஜூஸ் தான். அங்கே கரெக்டாக கோலி சோடா இருந்துச்சு, அதுதான் வேணும்ட்டான், அதை வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறமா நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே ஃப்ரைட் ரைஸ் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருந்தாங்க. எனக்கு இந்த travel பண்ணி போகும்போது எப்போவுமே நிம்மதியாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஜாலியாக, ரொம்ப ஜாலியாக போவேன். பட் இந்த தடவை போகும்போது ரொம்ப கஷ்டமாகவே போயிருந்தேன். ஏன்னா எப்படி இவங்களை விட்டுட்டு நான் இருக்க போகிறேன், ஏன்னா இவ்வளோ நாள் ஒன்றாவே இருந்தாச்சு. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனை விட்டு விலகிறது, அது கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பட் அதை எல்லாத்தையுமே நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு யோசனை இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் டல்லாகவே இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசை வாங்கி சாப்பிட்டேன், நெய் ரோஸ்ட் வாங்கி சாப்பிட்டேன். அம்மார் பன் பரோட்டா, என் ஹஸ்பண்ட் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாங்க. அண்ட் எங்கள் டேடி வந்து கறி தோசை, கறி தோசையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அவங்க வந்து சிக்கன் குழம்பு வேணுமா தோசைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தோசைக்கு ஏற்கனவே சட்னி, சாம்பார் இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டாங்க. சிக்கன் குழம்பு எக்ஸ்ட்ராவும் வைக்கிறாங்க, வேணுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் வாங்கி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தோம், ஒரு மசாலா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹோட்டல் நேம் நான் பார்க்கல உள்ளே வரும்போது. பட் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாடுமே மசாலா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சைடிஷ்காக சிக்கன் 65 போன்லெஸ்ஸும் வாங்கி சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லை பே பண்ணிட்டு நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம், எல்லாருமே பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு நின்னாங்க.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டாக போகிறனால cochin பஸ் எதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன்ட்ட போய் கேட்டிருந்தோம். அந்த பஸ் இனிமே தான் வரும், ஸோ வெயிட் பண்ணி இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறோம். இதில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கையில் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறமா தான் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்காக ரெடியாகி கிளம்புவாங்க. பட் நாங்கள் அப்படி இல்லை. அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களே, அங்கேருந்து அந்த வேலை பார்க்குற இடத்துல இருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக நாங்களுமே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். டிக்கெட் போடாமே கிளம்புற ஒரே ஆள் அப்படின்னா நாங்களாக தான் இருப்போம் போல. சரி அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில இருந்து கிளம்பிட்டோம் ஒரு வழியா. இப்போ வந்து கொச்சினுக்கு கிளம்பியாச்சு பஸ்ஸில். இது வந்து நேராக கொச்சினுக்கு போகிற பஸ் தான். ஸோ மதுரையிலேருந்து டேரெக்டாக அப்படியே போகிறது தான். நாங்கள் பெர்த்து தான் போட்டிருந்தோம். நல்ல ஏசி பஸ்ஸு, பார்க்குறதுக்குமே பஸ் அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. நல்லா ஏசி கூலு, சில் சில் கூல் கூலுன்னு தான் இருந்துச்சு உள்ளே ஏறினதுமே. ஸோ நாங்கள் வந்து போய் ஒரு தனித்தனியாக சீட்டில் உட்காந்தாச்சு. ஆலிஃபா அம்மாரு வந்து ஒன்றா உட்காந்துக்கிறேன்டா. பஸ்ஸில் வந்து ஏறினதுல இருந்து இறங்குற வர ஜாலி ஜாலின்னு கத்திக்கிட்டே தான் வந்திருந்தானோ. அவ்வளோ அவனுக்கு ஜாலியாக இருந்துச்சு. பட் நான் தான் டென்ஷனாகவே வந்துட்டு இருந்தேன், ஏன்னா டிக்கெட் இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக cochin வந்து இறங்கியாச்சு. வந்து இறங்குன டைம் பார்த்தீங்கன்னா சுபு டைம்லேயே இறக்கிட்டாங்க. பஸ் அவ்வளோ ஸ்பீடாக வந்துச்சு மாஷா அல்லாஹ். அண்ட் சுபு டைம்லேயே வந்து இறக்கிட்டாங்க. இங்கே இருந்து ஆட்டோவில் போகணுமா ஏர்போர்ட் பக்கத்தில். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பஸ் அண்ணனே வந்து பேசினாங்க, ஏம்மா ஏர்போர்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா நானே அங்கக்குள்ளே இறக்கி விட்டுருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து கொஞ்சம் தள்ளி வந்து, நாங்கள் வந்து வேற ஸ்டாப் சொன்னோம். ஸோ அதனால தள்ளி வந்து நிப்பாட்டிட்டாங்க. திருப்பி நமக்காக பஸ்ஸை திருப்பிக்கிட்டு போக மாட்டாங்கல்ல யாருமே. ஸோ அதனால பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. இங்கே இருந்து மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறோம். அங்கக்குள்ள பக்கத்துலேயே ரூம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோவுக்கு தான் செம்ம காசாக இருந்துச்சு. எங்கே போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் தூரம் போகிறதா இருந்தாலுமே 250 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி. இப்போ வந்து இங்கே வர்றதுக்கு 350 ரூபா கேட்டாங்க ஏர்போர்ட் பக்கத்தில் வர்றதுக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் டிக்கெட்டே வரல, அதனால ஏர்போர்ட்ல போய் நிற்க முடியாதுல்ல. அதனால பக்கத்தில் இருக்கிற ரூமே பார்த்து போட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு நேரமே இந்த ரூம் இருந்துச்சு. நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் ஏர்போர்ட்டுக்கு. ஸோ இங்கேயே ரூம் போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்ட் வந்து 1600 ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குமான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். பட் கிடைக்கவே இல்லை. இதுதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான். அண்ட் ஏசியும் இல்லாததுக்கு இவ்வளோ ப்ரைஸ் சொன்னாங்க, 1600 ருபீஸ். சரின்னு சொல்லிட்டு பே பண்ணிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா காலையில சாப்பாடு வாங்க போகணும்ல, பக்கத்துல நிறைய கடை இருக்க தான் செஞ்சுச்சு. இங்க வந்து அப்பம் அப்புறமா கடலைக்கறி ரொம்ப ஃபேமஸாக. ஸோ அது சாப்பிட்டு பார்க்குறீங்களான்னு கேட்டாங்க. அதையே வாங்கிட்டு போயிடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பம் கடலைக்கறியும் தான் வாங்கினோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்பம்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அண்ட் கடலைக்கறி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அம்மாரை வச்சு மாரடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். காய்கறி அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டான்.
மீன், இறாலு, கறி, கனவா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அமைதியாக எழும்பிடுவான். அந்த கடலைக்கறியை வச்சு ஒரு வாய் அப்போ கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ட்ரை பண்ணி பார்த்தா கடைசி வரை வாங்க மாட்டேன்டா. எனக்கு செம்ம டென்ஷனாக போயிடுச்சு. எதையுமே சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருந்தேன். கடலைக்கறியை வச்சு இப்போ பாருங்களேன், நான் கொஞ்சமாக கொடுக்குறேன். அதுக்கு வாக்குவாதம் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தானே தவிர கடைசி வரை வாங்க மாட்டேன்ட்டான். வெறும் அப்பத்தை மட்டும் சாப்பிட்டான். ஆலிஃபை பொறுத்தவரை கடலை வந்து நார்மலாக சாப்பிடுவான். ஸோ அதனால வந்து அவனுக்கு கடலையை மட்டும் அந்த கிரேவி இல்லாமல் கடலையை மட்டும் பிளெயினாக எடுத்து கொடுத்தான். அதையும் அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு வழியை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சாயுங்க, எப்போ டிக்கெட் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து ட்ரெஸ் அந்த மாதிரி எதுவுமே எடுத்துட்டு வரல. ஏன்னா எப்படியுமே கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க, ஒன் டே அந்த நைட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஸோ பிள்ளைகளுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துட்டு எனக்கு ட்ரெஸ் எடுக்காம வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ டென்ஷன் அனுபவிச்சேன் அப்படிங்கிறது தெரியும். போக போக உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹிஜாப் ஆர்டர்ஸ் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். யார் யாருக்கு என்னென்ன கலர்ஸ் வேணும், எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்திருக்குது, என்னென்ன எத்தனை பீஸ் வந்து வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக எழுதிக்கிட்டு இருந்தேன். ஆலிஃப்க்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. வெளியே கூட்டிகிட்டு போறியான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஸோ அதனால என் ஹஸ்பண்டும் ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டு என் பிள்ளை உள்ளோட கூட்டிகிட்டு நாங்கள் வெளியே போனோம். பக்கத்தில் ஏதாவது சுற்றி பார்க்குற மாதிரி பிளேஸ் இருந்தால் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். பட் எதுவுமே இல்லை. ஏர்போர்ட்டை சுற்றி கடை உலா தான் இருந்துச்சு. சரி வாங்க கீழே வந்து கடை வரையாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என் ஹஸ்பண்ட் பிள்ளைவோ எல்லாருமே இறங்கிட்டு இருக்கிறோம். ரூம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ரூம் நல்லா இருந்துச்சு. பட் கீழே ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரிசப்ஷன்லேயே உட்காந்துட்டு இருக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதாவது 1600க்கு வந்து நம்ம ஊர்ல அப்படின்னா வந்து ரொம்ப ஒர்த்தா இருக்கும் ரூமு. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து 3000 4000 அந்த மாதிரி தான் ரூம் வந்து ரொம்ப நீட்டா அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. 1600க்கு ஓரளவுக்கு நீட்டா இருந்துச்சு. பட் இருந்தாலும் என்ன செய்ய, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துதான் ஆகணும். ஏன்னா ஒரு நாளைக்கு வாடகை 3000 4000 அந்த மாதிரி கொடுக்க முடியாதுல்ல. ஸோ அதுலேயே இருந்தாச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் டீ குடிக்கிறதுக்காக வந்தோம். பக்கத்துலேயே வந்து கடையும் நிறைய இருந்துச்சு. ஸோ அங்கே தான் டீ குடிக்க வந்தோம். இந்த டீ வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதாவது தண்ணியிலே டிகாஷனை கலந்து வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. நல்லாவே இல்லை டீ. அங்கே எப்படி தான் குடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல டீ எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன், கிடைக்கல. ஆனால் ஃபைனலாக ஒரு இடத்துல குடித்தோம். அது வந்து நம்ம ரூம் பக்கத்துலேயே இருக்கிற கடை. அங்கேயெல்லாம் விட்டுட்டு நம்ம தாண்டி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் இந்த கடையில் குடிச்ச டீ நல்லாவே இல்லை. தண்ணியில் டிகாஷன் கலந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன மாதிரி இருந்தாலும் நம்ம ஊர் டீ மாதிரிலாம் வராது. சரி எப்படினாலும் குடிச்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சாச்சு. அம்மாரா அலிஃபு டீ வேணான்னு சொல்லிட்டானுவோ, அதுக்கு பதிலாக ஜூஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கவின்ஸை அண்ட் அவன் வந்து ஃப்ரூட்டி ரெண்டு பேருமே வாங்கி குடிச்சிட்டு இருந்தானுவோ. அன்னைக்கு பகல் சாப்பாடுக்காக தான் சோறு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் எங்கேயுமே சோறு இல்லை. அதுக்கு பதிலாக பரோட்டா, அப்புறம் பீஃப் கறி, சிக்கன் கறி இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால பரோட்டா தான் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு வந்து சைடிஷ்க்கு சிக்கன் கறியும் வாங்கிட்டு வந்து கொஞ்ச நேரம் ரிசப்ஷனில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். இதுதான் நாங்கள் இருக்கிற அந்த ரூமு. அதாவது இது ரிசப்ஷனு.
கீழே இருக்கிற இடம். அங்கே வந்து பெப்சி, ஜூஸு, கோலா இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. எடுத்து ஆலிஃப் குடிக்கிற மாதிரி வசதியாகவே இருந்துச்சு. அங்கே இருந்த வர எல்லா ஜூஸையுமே ஆலிஃப் தான் காலி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஜூஸ் குடிச்சிட்டான். சளியோடு தான் வீட்டுக்கு வந்தான். அவ்வளோ ஜூஸ் குடிச்சிட்டான். அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பகலுக்கு பரோட்டா தான் கிடச்சிச்சின்னு சொன்னான்ல. ஸோ பரோட்டா அண்டு சிக்கன் கறி அது ரெண்டையும் ஊற்றி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோ சாஃப்ட் பரோட்டா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி பிள்ளை இவ்வளோ சாஃப்டாக பரோட்டா போடுறா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ஆலிஃப்க்குமே பிடிச்சிருந்துச்சு போல, ஆலிஃப்மே விரும்பி சாப்பிட்டான். எனக்கு வந்து நார்மலாகவே பரோட்டா அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் இங்கே இந்த cochinல பரோட்டா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கையால் பிக்கும் போது மோஸ்ட்டாக பரோட்டா பிக்கிறதுக்கு வராது, ரெண்டு கை யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும். பட் இந்த பரோட்டா அப்படி இல்லை, அவ்வளோ சாஃப்ட்டு, பிச்சதுமே பிஞ்சிருச்சு. அதுக்கு வந்து சிக்கன் கறியுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, வச்சு சாப்பிட்டோம். எல்லாமே தனித்தனியாக வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்த நாள் நெக்ஸ்ட் டேலாம் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம், கிடைச்சிருச்சு. அது பக்கத்துலேயே இருந்துச்சு. நாங்கள் ஒழுங்காக கவனிக்காதனால இந்த ஃபர்ஸ்ட் வந்த அன்னைக்கு வந்து பரோட்டா சிக்கன் கறி தான் சாப்பிட்டோம். ஆலிஃபையும் அம்மாரையும் கூட்டிகிட்டு வந்து ரொம்ப பாடுபட்டாச்சு. ரூமில் அவ்வளோ சேட்டை ரெண்டு பேருமே. ஒரு ஆளாக இருந்தா அப்படின்னு சொன்னால் அமைதியாக இருப்பா. ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து ஆட்டமாக தான் இருந்துச்சு. இதில் டென்ஷன் வேறு நமக்கு சைடில், ஏன்னா டிக்கெட் இன்னும் வராமல் இருக்குது, அது எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். இவனும் வேறு டென்ஷன் படுத்திக்கிட்டே இருந்தானோ. cochinல ஏர்போர்ட்டில் வழி அனுப்ப போனது தான். போன வேலை என்னமோ ஆகுச்சோ இல்லையோ, நல்லா சாப்பிட்டுட்டு வெளியே சுற்றிக்கிட்டே தான் இருந்தோம். வெளியே சுற்றிக்கிட்டேன்னா என்ன, வேற இடம் எங்கேயுமே எங்களுக்கு தெரில. அந்த ஏர்போர்ட் வாசல்லையே அந்த ரூம் வாசல்லையே அங்கக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது. இதே மாதிரியே தான் 2 நாள் கடந்துருச்சு. என்னடா இன்னும் டிக்கெட்டும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டென்ஷனாகவே தான் இருந்தோம். cochin போய் travel பண்ணி போய் ரொம்ப நிம்மதியாவா இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இல்லை, டென்ஷனோடு போயிட்டு டென்ஷனோடவே தான் வந்தோம். ஸோ உங்களுக்கு போக போக நான் வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் வந்து இங்கே cochinலேயே இருந்துடலாம் போல், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, வெயிலே அடிக்கலை. நாங்கள் இருந்த வர ஒரே ஒரு நாள் மட்டும் வெயில் அடிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஃபுல்லாகவே மழையாக தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, இங்கே வந்து இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும்ல, வெயிலே இல்லாமல் இந்த மாதிரி பிளேஸில் வீடு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்லன்னு. இதே தான் நானுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீயே நானும் என் ஹஸ்பண்டும் குடிச்சிட்டு என் பாப்பாவுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே பார்சல் வாங்கிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ரூமில் எப்போவுமே வந்துட்டு என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா மேலே போயிட மாட்டோம். கீழே அந்த ரிசப்ஷனில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் மேலே போகிறது. அதே மாதிரி தான் இன்றைக்குமே அப்படி தான் பண்ணணும். உள்ளே போனதுமே கீழே உட்காந்தாச்சு. அவ்வளோ டயர்டு, நடந்துட்டு வந்ததுக்கப்புறமா ரொம்ப இளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கக்குள்ளேயே அப்படியே உட்காந்து நல்லா சாஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் மேலே போனேன். மேலே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மறுபடியும் அதுக்கப்புறமா வெளியே வந்துடுறது. ஏன்னா செம்ம போராக இருந்துச்சு ரூமுக்குள்ளே இருக்கிறது, அதுக்கப்புறமா வெளியே போகிறது இதே மாதிரி தான். ஏன்னா வந்து டிக்கெட் எப்போ போட்டாங்க அப்படிங்கிறனே தெரில. ஸோ டென்ஷனோடய போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் டேவாயிருச்சு.
செகண்ட் டே வந்து கன்ஃபார்மாக போட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால நாங்கள் என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு டிக்கெட் போட்டோம். நான் என் பாப்பா பிள்ளைகளாம் போகிறதுக்காக ரிட்டன் டிக்கெட் போட்டாச்சு. ஸோ இன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் போட்டுட்டோம் பஸ்ஸில் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டிக்கெட்டு போட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தோம். எப்படியுமே ரொம்ப கன்ஃபார்மாக சொன்னாங்க இன்னைக்கு வந்து டிக்கெட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களும் பஸ்ஸில் ரிட்டன் டிக்கெட் போட்டோம். அன்னைக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலான்னு. நைட்டு எங்களுக்கு வந்து ஒரு 12:30 மணி 12:45 அந்த மாதிரி டைமில் பஸ்ஸு. ஸோ இவங்களுக்கு வந்து 10 மணிக்கு அந்த மாதிரிலாம் ஃப்ளைட்டுக்கு போட்டுடலாம், நீங்கள் வந்து அனுப்பி வச்சுட்டே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நம்பிக்கிட்டு நாங்களுமே உட்காந்துட்டு நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பாடு கடைக்கு வந்துட்டோம். வந்து என்னென்ன வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா, அதுக்கப்புறம் சப்பாத்தி, கறி தோசை, நெய் ரோஸ்ட்டு, அப்பம் இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு போனோம். இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பரோட்டா, அப்பம், கடலைக்கறி இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சிக்கன் கறி, பீஃப் கறி இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. எல்லாமே வாங்கி ஒவ்வொரு நாளாக சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வந்து ஜூஸும் குடிச்சிட்டு அங்கேருந்து ரூமில் கிளம்பிடலாம். கிளம்பி போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நைட்டு 12:30 மணிக்கு பஸ்ஸுக்கு ஏறி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுமே எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டாங்க ரெடியாக. ஏன்னா இன்னைக்கு கன்ஃபார்ம் ஃப்ளைட் டிக்கெட் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும், எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு நானுமே எடுத்து வச்சுட்டேன். ஆனால் அன்னைக்கு சாப்பாடுக்கு வந்து சோறு தான் வாங்கியிருந்தோம். சோறு கிடச்சிருந்துச்சி. அதுக்கு முன்னாடி நாள் சொன்னேன்ல சோறு தேடினோம் கிடைக்கல, அதுக்கு பதிலாக பரோட்டா தான் வாங்கியிருந்தோன்னு. ரெண்டாவது நாள் முடிய போகுது. இன்னைக்கு வந்து நல்லா சோறு தான் கிடச்சிச்சு. ஸோ சோறு, அதுக்கப்புறம் உளுந்து வடையெல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு சிக்கன் கறி, பீஃப் கறி இது எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆலிஃப் வந்து கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பிஸ்கட் ஒரே கேட்டுகிட்டே இருந்தான். அங்கே பக்கத்துலேயே கடை இருந்துச்சு. பிஸ்கட்டு, கேக்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு ரூமுக்கு போகிறதுக்காக வந்துட்டோம். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து கிளம்புறதாக நாங்கள் இருந்துச்சு. பட் இன்னைக்கு நாங்கள் கிளம்புனோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஃபர்ஸ்ட் டிக்கெட்டுமே வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், டிக்கெட் வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி வர 12 மணி ஆயிருச்சு, டிக்கெட் வரல. 12:30 மணிக்கு எங்களுக்கு வந்து பஸ் இருக்குது. ஸோ என்னமா இருந்தாலும் இவ்வளோ தூரம் cochinக்கு வந்துட்டோம், இது வர வரல, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, வந்து வழி அனுப்பாமல் போக முடியுமா, மனசே கேட்காது எனக்கு. ஸோ அதனால அந்த பஸ் டிக்கெட்டை கேன்சல் பண்ணியாச்சு. கேன்சல் பண்ணதில் 2000 ருபீஸுமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. திருப்பி வந்து கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். நெக்ஸ்ட் டே அந்த டிக்கெட்டை எங்களுக்கு மாற்றி கொடுத்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லிலாம் கெஞ்சினேன். பட் எதுவுமே அவங்க கேட்கல. நீங்கள் வந்து ஆன்லைனில் போட்டீங்க, ஸோ அதனால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ 2000 ருபீஸுமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆலிஃப் வந்து ஏதாவது எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொன்னான். ஸோ இந்த கடையில் வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அத்தர் பாட்டிலாக வச்சுருந்தாங்க. அவனுக்கு எதுவும் அது வந்து சாப்பிட்ற பொருள் மாதிரி ட்ரிங்க்ஸ் மாதிரி, அதாவது கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி தெரியுது போல், அதை வாங்கி கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸை வாங்கி கொடுத்துட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டை விட்டுட்டு கிளம்புறோம். ஏன்னா நாங்கள் நெக்ஸ்ட் டேவும் சொன்னாங்க போட்டுருவோம் டிக்கெட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நம்பிக்கிட்டு நம்ம ட்ரெயின்லேயும் போட்டோம். ஏற்கனவே பஸ்ஸில் கேன்சல் பண்ணியாச்சு. ஸோ ட்ரெயினில் கேன்சல் பண்ண முடியாது, நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் 11 மணிக்கு டிக்கெட் அனுப்பியிருந்தாங்க அல்ஹம்துலில்லான்னு. நம்ம ஆனால் அதுக்கு முன்னாடியே ட்ரெயின் டிக்கெட்டுக்கு போட்டனால அந்த டிக்கெட்டையும் வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்காக உட்காந்துட்டு இருந்தேன். என் மூஞ்ச பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சோகமாக உட்காந்துட்டு இருந்தேன்னு. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு வழி அனுப்பாமல் போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டம். பட் டிக்கெட்டையுமே வேஸ்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணிட்டோம், இந்த டிக்கெட்டையும் வேஸ்ட் பண்ண முடியாது. ரெண்டு சைடுமே மாட்டிக்கிட்டு முழிச்ச மாதிரி போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம் ஊருக்கு கிளம்புறதுக்காக. இங்கேருந்து cochinலேருந்து மதுரைக்கு ட்ரெயின், அதுக்கப்புறம் மதுரையிலேருந்து ட்ரெயினில் போனாலும் சரி பஸ்ஸில் போனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து ட்ரெயினில் கிளம்ப போகிறோம். இங்கே வீட்டில் இருந்து cochinக்கு போகும்போது பஸ்ஸில் போனோம்ல, அது வந்து சூப்பராக இருந்துச்சு. போனதுமே தெரியல, ஒரு டயர்டுமே இல்லை. சுபுவில் சீக்கிரமாகவே இறக்கி விட்டாங்க. இங்கே நாங்கள் வந்து cochinல இருந்து ஏறின ட்ரெயின் நெக்ஸ்ட் டே ரொம்ப லேட்டாக கொண்டு போய் இறக்குச்சு. ஒரு நாள் ஃபுல்லாகவே ட்ரெயின்லேயே போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா மதுரை இறங்கி மதுரையிலேருந்து ராம்நாடு போய் ராம்நாடுலேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு செம்ம டயர்ட் ஆயிருச்சு. போன மாதிரி பஸ்லேயே திருப்பி போயிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி யோசனையோடையே ட்ரெயினில் போயிட்டே இருந்தோம். அவ்வளோ ட்ராவலாக இருந்துச்சு. எனக்கு ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் அப்படின்னாலும் பிள்ளைங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தது. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக இருந்தா, அவங்களோட சேட்டையுமே போட்டுக்கிட்டே இருந்தா, அவ்வளோ சந்தோஷமா இருந்தா. அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நெக்ஸ்ட் டே வந்து டிக்கெட்டும் போட்டாங்கல்ல, ஸோ ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்காக அவங்களும் ஏர்போர்ட் போயிட்டாங்க. இது எல்லாமே நான் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து வீட்டுக்கு வந்து கரெக்டாக இறங்குறேன், அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கும் போகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, என்னதான் வந்து போய் அனுப்ப முடியாமல் திருப்பி வீட்டுக்கு வந்து அந்த வருத்தத்தோட வந்தாலும் அதுக்கப்புறமா cochin ஏர்போர்ட் போயிட்டு அங்கேருந்து அல்ஹம்துலில்லான்னு போய் ஃபாரின்ல இறங்குனது வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் நல்லபடியாக போயிட்டாங்க, நாங்களும் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். என்னமா இருந்தாலும் வந்து ரொம்ப நெருங்கின ரொம்ப நம்மளுக்கு பிடிச்ச பர்சனை மிஸ் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்குமோ அந்த அளவுக்கு எனக்குமே கஷ்டமா இருந்துச்சு. ஸோ போக போக பழகிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் ஏர்போர்ட் போயிட்டு ஃப்ளைட்டு ஏறிட்டு நல்லபடியாக இறங்குனதுக்கு அப்புறமாவும் காலும் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்களுமே வீட்டுக்கு நல்லபடியாக வந்து இறங்கியாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் cochin vlog. நாங்கள் cochin போனதுல இருந்து வீட்டுக்கு வந்த வர உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.